வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் தற்போது நடைமுறையில் உள்ள கல்வி முறையை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பேசுபொருள் முன்னிலையில் நிற்பது நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். இந்த புதிய கல்வி சீர்திருத்த நடைமுறைக்கு ஏதுவான வகையில் ஸ்ரீலங்காவின் பிரதமரும் அந்த நாட்டின் இரண்டாம் தலையாரியுமான ஹரணி அமரசூரியா நாட்டின் கல்வி அமைச்சக பொறுப்பையும் வைத்திருப்பவர் என்ற அடிப்படையில் தனது தேசிய வேலை திட்டத்தின் அமர்வுகளை நாடளாவிய ரீதியில் நடத்தி வருகின்றார். அந்த வகையில் அவர் அண்மையில் வடக்குக்கு சென்று இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கூட்டங்களை நடத்திய போது அதில் பங்கெடுத்த பல அதிகாரிகள் தூங்கி வழிந்ததான காட்சிகள் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் கேலிக்கும் கிண்டலுக்கும் உரிய ஒரு விடயமாக சுற்றி சுழன்றன. வடக்கின் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அதிகமாக தமிழ் பேசுவோர்களாக இருக்க, அந்த கூட்டத்தில் தனது ஆங்கில மொழி உரைக்கு ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு வசதியை கூட செய்யாமல் ஸ்ரீலங்காவின் பிரதமர் இந்த கூட்டத்தை நடத்திய நிலையில்தான் உண்டமயக்கம் தொண்டனுக்கும் வருவது போல ஓரிரு அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் தூக்க நிலைக்கு சென்று விட்டார்கள் போலும். எனினும் ஓரிரு அதிகாரிகளின் தூக்க கலக்கத்தை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக வடமாகாணத்தின் கல்வி அதிகாரிகளை வறுத்தெடுப்பதும் ஒரு வகையில் சரியில்லை என்ற பதில் விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. எனினும் வடக்கின் கல்வித்தரத்தின் நிலை கவலைக்குரியதாக இருக்கும் யதார்த்தங்கள் தெரியும் நிலையில் இவ்வாறாக அதிகாரிகள் தூங்கி வழிவது அவர்களின் அசமந்தத்துக்கு ஒரு உதாரணம் என்ற விமர்சனங்களும் உள்ளன. இதற்கிடையே இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான பேசுபொருள் முக்கியமாக நோக்கப்படுகின்றது. இதனால்தான் வடக்கின் அதிகாரிகள் இந்த கல்வி சீர்திருத்தத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டிய நேரத்தில் அவர்கள் தமது துறை சார்ந்து தமது பொறுப்பு சார்ந்து சில பலவீனங்களை வெளிப்படுத்தி இந்த தூங்கு நிலையை வெளிப்படுத்தியதான கராரான விமர்சனங்கள் வருகின்றன. இலங்கை தீவின் இன முரண்பாட்டின் வரலாற்றில் இவ்வாறாக ஒரு காலத்தில் கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் ஒரு நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அது இலங்கை தீவின் வரலாற்றின் போக்கையும் மாற்றியிருந்தது. குறிப்பாக தமிழ் இளையோரை அது ஆயுத வழி அரசியலுக்குள் தள்ளி இருந்தது.
அன்று குறிப்பாக ஸ்ரீமா அரசாங்கத்தின் கல்வி அமைச்சர் இந்த நிலைமையை உருவாக்கி இருப்பதால் இந்த வரலாற்றை தமிழ் அதிகாரிகள் பட்டறிவாக கொண்டு ஸ்ரீலங்கா மேற்கொள்ளக்கூடிய கல்வி சீர்திருத்தங்கள் தமிழர் தாயகத்தில் எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற விடயத்தில் அவதானமாக இருந்திருந்தால் நிச்சயமாகவே அவர்கள் தூங்கி விழுவதற்கு சாத்தியமில்லை என்ற ஒரு யதார்த்தமும் இருக்கின்றது. ஏனென்றால் விழிப்பே விடுதலையின் முதற்படி என்ற கருத்தியல் இன்று வரை யதார்த்தமாக உள்ளது. கடந்த சனியன்று யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்ட கூட்டத்தில் வடக்கில் தற்போது இயங்கிக் கொள்ளும் 982 பாடசாலைகளில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் ராமலிங்கம் ஒரு கசப்பான கருத்தை தெரிவித்த விடயம் நீங்கள் அறியக்கூடிய விடயம். இந்த கசப்பான செய்தியின் பின்னணியில் தான் ஸ்ரீலங்காவின் புதிய கல்வி சீர்திருத்தத்தை நோக்கிக் கொள்ள வேண்டும். தற்போது இலங்கையில் வடமாகாணமே அதிக வறுமையில் உள்ள ஒரு மாகாணமாக உள்ளது. என்னதான் வடக்குக்கு தமிழ் டயஸ்போரா எனப்படும் புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் பணத்துக்கு ஒரு தொடர்பாடல் இருந்தாலும் முன்னரெல்லாம் இலங்கையின் வறுமை மாவட்டமாக மொனராகலை இருந்த காலம் போய் தற்போது இலங்கையின் வறுமை மாவட்டமாக முல்லைத்தீவு மாறியுள்ளது. இதனால் வறுமை அதிகரித்துள்ள மாவட்டங்களில் கல்வியில் பின்னடைவு, சமூக சீரழிவு, குற்றச் செயல்களின் அதிகரிப்பு என கொழும்பு அதிகார மையம் சில பட்டியல்களை அடுக்குகின்றது. ஆனால் வடக்கில் நிலைகுத்தி நிற்கும் பெரு இராணுவ மயமாக்கல் தான் இந்த விடயங்களுக்கெல்லாம் நதி மூலம் ரிஷி மூலமாக இருக்கின்றது என்ற முக்கிய விடயத்தை கொழும்பின் ஆட்சி அதிகார மையம் மறைக்கவே முயல்கின்றது. இது எவ்வாறோ தமிழ் மாணவர்கள் உட்பட இலங்கை மாணவர்கள் மத்தியில் தற்போது போதைப் பொருள் பாவனை தீவிரமடைந்திருக்கின்றது. இது ஒரு கசப்பான யதார்த்தம். இதனால் தான் இலங்கை கல்வித்துறையில் ஒரு மறுசீரமைப்பு தேவை என்பது பலமாக உணரப்படுகின்றது. குறிப்பாக இலங்கை தீவில் கடந்த வருடம் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் ஊடாக உருவாக்கப்பட்ட AKDR அரசாங்கம் இதில் சற்று அக்கறை எடுப்பதால் இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த பேசுபொருள் வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை 1943ஆம் ஆண்டு முதல் இலவச கல்வி முறை நடைமுறைக்கு வந்தது. இந்த வேளைதான் ஸ்ரீமாவின் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சர் பதியுதீன் முகமது கொண்டு வந்த கல்வி தரப்படுத்தல் திட்டம் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக வாய்ப்புகளை நயவஞ்சகமாக பறித்ததால் தமிழ் இளையோரின் ஆயுத வழி போராட்டம் தீவிரமடைந்தது. இவ்வாறான தரப்படுத்தல் முறையால் தமிழ் இளையோருக்கு காட்டப்பட்ட இந்த வஞ்சகம் 80களுக்கு பின்னால் இலங்கை தீவை உதிரக்களமாக்கி இருந்தது. இதன் இன்னொரு வகையில் இந்த உதிரக்களத்தின் மறுமுனை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் குரூரமான எதிர்வினைகளை தமிழர் தாயகத்தில் அரங்கேற வைத்தது. அந்த எதிர்வினைகளின் ஒன்றுதான் இன்று chemmani புதைகுழியில் மீட்கப்பட்ட 54 தடயங்களை மக்கள் அடையாளங்காணும் நாளாக கடப்பதற்குரிய துன்பியல் வேலையையும் உருவாக்கியுள்ளது. தமிழ் மக்களை பொறுத்தவரை தரப்படுத்தல் மூலம் கல்வி சீர்திருத்தம் என்ற அபாயமணி ஏற்கனவே அவர்களின் முற்றங்களில் அடிக்கப்பட்டுள்ளது.
80களில் கொண்டு வரப்பட்ட இந்த கல்வி தரப்படுத்தல் திட்டத்தால் பெரும் போராட்டத்தை சந்தித்த இனம் தமிழினம் என்பதால் ஸ்ரீலங்காவின் புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் புத்திஜீவிகளும் துறைசார் நிபுணர்களும் அவதானத்தை செலுத்த வேண்டும் என்பது ஒரு யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த பின்னணியில் இன்று செம்மணியில் மீட்கப்பட்ட 54 தடயங்களை மக்கள் அடையாளம் காண்பதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். சிறார்களின் புத்தகப்பை, உடைந்த கை வளையல்களின் துண்டுகள், சிறார் பாதணிகள், பெரியோரின் பாதணிகள், உடைகளின் பாகங்கள், விளையாட்டு பொருட்கள், சிறார்கள் பாலருந்தும் போத்தில் உட்பட்ட தடய பொருட்கள் இன்று காட்சிப்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த பொருட்களை செம்மணியில் மட்டும் காட்சிப்படுத்தினால் மட்டும் போதுமா என்ற ஒரு விடயமும் உள்ளது. ஏனென்றால் கொழும்பில் கடத்தப்பட்ட தமிழர்களின் உயிரிழப்புகள் அங்கிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமலை கன்சைட் வதை முகாமிலும் மட்டக்களப்பு எருமைத்தீவு போன்ற தூர இடங்களிலும் குரூரமாக முடிக்கப்பட்ட கதைகள் தற்போது ஸ்ரீலங்கா படைத்துறை அதிகாரிகளாலேயே வெளிப்படுத்தப்பட்டு வரும் பின்னணியில் செம்மணியில் மீட்கப்படும் தடயங்கள் இல்லையென்றால் அவற்றை அடையாளம் காண்பதற்குரிய வழிவகைகள் யாழ்ப்பாணத்தை விட ஏனைய பகுதிகளுக்கும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தியல் உருவாகியுள்ளது. ஏனென்றால் செம்மணியின் புதைகுழி இன்று வரை ஒரு மர்மமான நிலையை கொண்டிருக்கின்றது. பல சிறார்களின் உடலங்கள் அங்கு மீட்கப்பட்டாலும் இவ்வாறாக ஒட்டுமொத்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்த விடயங்கள் முன்னிலைக்கு வராததால் இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் எங்கிருந்தார்கள் அல்லது எங்கு வாழ்ந்தவர்கள் என்ற ஒரு விடயம் முக்கியமாக துருத்திய நிலையில் உள்ளது. இப்போது தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் chemmani ஒரு அரசியல் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதனால் அவர்களின் chemmani அரசியல் தீவிரப்படுகின்றது. ஆனால் செம்மணியின் தடயங்கள் தமிழர் தாயகத்தின் பல இடங்களில் அடையாளம் காண்பதற்கு வைக்கப்பட வேண்டிய ஒரு நிலை இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. chemmani அகழ்வுக்கு அனைத்துலக உதவி தேவை. கிருஷாந்தி குமாரசாமி என்ற 13 வயது மாணவியின் குரூரமான கொலையில் சிக்கிய அல்லது தண்டனை பெற்ற சிங்கள படை அதிகாரிகளின் பாதுகாப்புக்கு அரசாங்கம் உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்ற விடயம் Sumanthiran முதல் கஜேந்திரகுமார் வரை குரலாக வெளிப்படுகின்றது. செம்மணியில் தற்போது இடம்பெறும் இரண்டாம் கட்ட அகழ்வு ஒரு மாதத்தை அண்மிக்கும் நிலையில் நேற்று மட்டும் அங்கு 5 புதிய எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இதுவரை அங்கு 135 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 126 தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கும் அப்பால் எலும்புக்கூடுகள் மற்றும் தடயங்கள் எங்கெல்லாம் இருக்கக்கூடும் என்பதை கண்டறியும் நோக்கில் தரைக்கு கீழே ஊடுருவி சோதனைகளை நடத்தக்கூடிய ரேடார் சோதனையும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இது கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் என்ற கருவி மூலமாக செய்யப்படுகின்றது. இந்த கருவியை ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் வழங்கி இருக்கின்றது. அந்த பல்கலைக்கழகம் வழங்கிய தொழில்நுட்ப உபகரணங்கள் மூலம் இந்த சோதனைகள் தற்போது செம்மணியில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சோதனைகள் மூலமாக எடுக்கப்படும் பகுப்பாய்வு ஒன்றின் மூலம்தான் chemmani குறித்த அடுத்த கட்ட நகர்வுகள் தீர்மானிக்கப்படலாம். நேற்று chemmani அகழ்வு இடத்துக்கு ஸ்ரீலங்காவின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர்கள் நேரடியாக சென்று கள ஆய்வுகளை நடத்திய போதுதான் கிருஷாந்தியின் கொலை வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டனை பெற்ற ஸ்ரீலங்காவின் லான்ஸ் கோப்ரல் தரப்பில் வெளிப்படுத்தப்பட்ட விடயம் அவதானத்தை பெற்றது. குறிப்பாக லான்ஸ் கோப்ரல் இந்த விடயத்தில் சாட்சியத்தை பகிரங்கமாக வழங்க தயாரானால் அவருக்கு தாம் பாதுகாப்பை வழங்க தயார் என ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணைக்குழு கூறுகிறது. ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை பல குரூரமான படுகொலைகள் கடந்த காலத்தில் இடம்பெற்றாலும் அந்த படுகொலைகளுக்கு காரணமான சிறிய சிறிய கீழ்நிலை அதிகாரிகள் சிக்க வைக்கப்பட்டு கொண்டாலும், ஏன்னா சிக்க வைப்பதற்கு ஏதுவான நிலைமைகள் உருவானாலும், முக்கியமாக சுற்றுவிரல் நீட்டப்படும் உயர் படைத்துறை முகங்களை இக்கட்டில் மாட்டிக்கொள்வதற்கு தற்போதைய JVP அரசாங்கமும் தயாராக இல்லை என்பதைத்தான் தற்போதைய நகர்வுகள் புலப்படுத்துகின்றது. ஏனென்றால் உயர் அதிகாரிகள் இவ்வாறான படுகொலைகளுடன் பிணைக்கப்படுவதை தற்போதைய அரசாங்கமும் விரும்பவில்லை என்பதை சமகால நிலவரங்கள் புலப்படுத்திக் கொள்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவில் பணைய கைதிகள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தற்போது ஒரு முட்டுக்கட்டை நிலைமைக்குள் இருப்பதால் இந்த காலத்தை பயன்படுத்தி ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழிக்கும் நகர்வை எடுக்குமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று படைத்துறைக்கு ஒரு பணிப்புரையை விடுத்ததாக தெரிகின்றது. இன்று நடந்த இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் நெத்தன்யாகு இந்த விடயத்தை முன்னகர்த்தியதாகவும், விரைவில் ஹமாஸை அழிக்கும் இராணுவ திட்டத்திற்கு இஸ்ரேலின் முதன்மை படைத்தளபதி ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவர் பதவி விலக வேண்டும் என்ற கருத்துக்களும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தெரிகின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டதாக நம்பப்படும் பகுதிகளில் தரைவழியாக இராணுவ நடவடிக்கைகளை எடுப்பது அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேலிய படைத்துறையின் சில உயரதிகாரிகள் இந்த படை நடவடிக்கையை எதிர்க்கும் நிலையில்தான் நெத்தன்யாகு ஹமாஸை அழித்து இஸ்ரேலை முழுமையாக ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை படைத்துறைக்கு கூறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. காசாவை பொறுத்தவரை இன்னமும் அங்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. 50 பணைய கைதிகள் வரை இன்னமும் கணக்கில் வராத போதிலும் அவர்களில் பலர் ஏற்கனவே மரணித்ததாக, குறிப்பாக இஸ்ரேலிய தாக்குதல்களில் அவர்கள் மரணித்ததாக கூறப்படுகின்றது. எனினும் ஆக குறைந்தது 20 பேர் இன்னமும் காசாவில் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுவதால் இந்த படை இவ்வாறாக இஸ்ரேலிய படைத்துறை எடுக்கும் புதிய நடவடிக்கைகள் அவர்களின் உயிர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதால் இஸ்ரேலில் பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் இந்த புதிய படைய நடவடிக்கை எதிர்த்தாலும் ஹமாஸை முற்றாக அழித்து காசாவை முழுமையாக கைப்பற்றுவது என்ற விடயத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு தரப்பு உறுதியாக இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் குடியேறிகளை மீண்டும் பிரான்சுக்கு அனுப்பும் திட்டம் இன்னும் சில நாட்களுக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறிய சிறிய டிங்கி படகுகளில் ஆங்கில கால்வாயை கடக்கும் குடியேறிகளுக்கு இது ஒரு பாதகமான செய்தியாக வந்திருக்கிறது. குறிப்பாக அண்மையில் பிரித்தானிய பிரதமரும் பிரெஞ்சு அரசு தலைவரும் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒன் இன் ஒன் அவுட் என்ற நகர்வின் கீழ் சிலரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் அதேவேளை சட்ட ரீதியாக பிரான்சில் இருப்பவர்களை பிரித்தானியாவுக்கு அனுப்பும் திட்டம் நடைமுறைக்கு வர உள்ளதாக கூறப்படுகின்றது. இமானுவேல் மெக்ரனும் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமரும் ஒப்புக்கொண்ட இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தால் பெரிதும் வரவேற்கப்படாத நிலையில் தற்போது ஜெர்மனி உட்பட்ட சில நாடுகள் இந்த புதுமையான நடைமுறைக்கு அங்கீகாரத்தை வழங்கியுள்ளதால் பிரித்தானிய அரசாங்கம் இந்த நடைமுறையை எதிர்வரும் நாட்களில் நடைமுறைப்படுத்த உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்களில் வயது வந்தவர்கள் மீண்டும் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய நிலைமை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் குடியேறிகளுக்கு இந்த விடயம் ஒரு பாதக விடயமாக கருதப்படுகிறது. இதேபோல இன்று பிரான்சின் தேசிய தொடருந்து வலையமைப்பில் ஏற்பட்ட மின்தடையை தொடர்ந்து பிரான்சின் வடக்கு பகுதிக்கு பயணிக்கும் தொடருந்து சேவைகள் இடையூறுகளுக்கு உள்ளாகியுள்ளன. குறிப்பாக பிரசல்ஸ் மற்றும் லண்டனுக்கு செல்லும் யூரோ ஸ்டார் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று நள்ளிரவு வரை இந்த பாதிப்பு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று காலை திடீரென ஏற்பட்ட மின்தடையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் வடபகுதிக்கு செல்லும் தொடருந்துகள் பொதுவாகவே கார்தனோட் தொடருந்து நிலையத்திலிருந்து புறப்படுவதே வழமை. அந்த வகையில் இன்று காலை முதலே கார்தனோட் தொடருந்து நிலையத்தில் வடக்கு தொடருந்து சேவைகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.